Astro Guru Guru Channel welcomes you.
வீட்டில் அதாவது லக்கினத்தில் இருந்தால் ஜாதகன் சுதந்திர மனப்பான்மையுடன் தன்னிச்சையாக வாழ்பவனாக இருப்பான். யார் சொன்னாலும் அவர்கள் பேச்சை கேட்க மாட்டான். தன் எண்ணப்படி நோக்கப்படி வாழ்பவனாக இருப்பான். ஜாதகன் தீர்க்க ஆயுளை உடையவனாக இருப்பான். சொத்துக்களை உடையவனாக இருப்பான். பெருமைகள் புகழை உடையவனாக வளர்வான். வாழ்க்கையில் ஜீவனம் நல்ல முறையில் நடைபெறும். மகிழ்ச்சி நிறைந்தவனாக இருப்பான். தெய்வ நம்பிக்கை தெய்வ வழிபாடுகள் மிகுந்தவனாக இருப்பான். உறவினர்களுடன் பிரச்சினைகள் இன்றி ஒற்றுமையுடன் வாழ்வான். தனது ஊரில் அல்லது தனது மாவட்டத்தில் அல்லது தனது இனத்தில் அல்லது தனது நாட்டில் செல்வாக்கும் புகழும் பெற்றவனாக திகழ்வான். மேற்கூறிய பலன்கள் எல்லாம் லக்கினமும் லக்கினாதிபதியும் நன்றாக இருந்தால் மட்டுமே.
More Content. Subscribe my channel for more content.